ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் விட்டால் கூட டாப்ஸ் கிழிஞ்சிடும் போல் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைட்டான உடையை போட்டுக்கிட்டு நடிகை ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி வந்து நமக்கு வந்து வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு அவர் இறங்கி வேலை செய்கிறார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தாலே தெரியும். இப்போ இது வரைக்குமே வந்து தன்னுடைய முன்னழகை வந்து எப்போவுமே எந்த ஃபோட்டோ போட்டாலுமே தன்னுடைய முன்னழகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து காட்டக்கூடிய நிலையில் தான் வந்து ஃபோட்டோவே போடுவார். எந்த வீடியோ எடுத்தாலும் இல்லை எந்த ஃபங்க்ஷன் போனாலும் தன்னுடைய முன்னழகு வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கிறதால எல்லாருக்கும் வந்து பார்க்கட்டுமே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வந்து ஒரு ஃபோட்டோவே போடுவார். ஸோ இப்போது அதெல்லாம் கவர் பண்ணி இருக்காரு, ஃபோட்டோ போட்டிருக்காருன்னு பார்த்தா அதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போதே வந்து மனசில் வந்து பல்வேறு விதமான எண்ணங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஸ்ரீதேவியோட மகளான ஜான்வி கபூர் அவருடைய ஃபோட்டோஸ் வந்து போட்டுட்ருக்காரு. ஸோ ஜான்வி கபூர் பாலிவுட்டில் பல படங்களை நடிச்சிருக்காரு. ஸோ தற்போது ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடியாக வந்து டோலிவுட்டில் வந்து தேவார் அப்படின்ற படத்தில் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதனை அடுத்து தனது அம்மாவை போல தமிழகத்தில் சவுத் இந்தியாவில் ஒரு ரவுண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த முடிவெடுத்து சவுத் இந்தியாவில் அந்த ஜூனியர் என்டிஆர் படத்தில் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதனை அடுத்து கிறிஸ்மஸை முன்னிட்டு நிறைய நடிகைகள் தன்னுடைய கிறிஸ்மஸ் உடையில் அந்த ஃபோட்டோ, சிவப்பு நிற ஃபோட்டோஸில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதோடைய இதுவாக வந்து ஜான்வி கபூரும் இந்த மாதிரியான ஒரு கிறிஸ்மஸ் ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தன்னுடைய உடலோடு ஒட்டிய மாடர்ன் உடையை போட்டுட்டு ரசிகர்களுக்கு ஃபுல் மீல்ஸே கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இது வரைக்கும் தன்னுடைய எந்த ஃபோட்டோஸ்லையுமே வந்து தன்னுடைய முன்னழகை வந்து காட்டாமல் இருந்ததே கிடையாது. ஸோ இந்த ஃபோட்டோஸில் வந்து தன்னுடைய முன்னழகை வந்து எடுப்பாக தெரிவதோடு இவர் தந்திருக்கக்கூடிய ஃபோர்ஸும் வந்து ஈரத்தோட. ஸோ அவர் போட்டுருக்க அந்த ஒரு ட்ரெஸ்ஸு வந்து அந்த வாட்டர் ப்ரூஃப் மாதிரி இருக்கக்கூடிய ட்ரெஸ் இருந்தாலும் அதில் வந்து தன்னுடைய முகத்திலையும் தன்னுடைய முடியிலையும் அந்த ஈரம் சொட்ட சொட்ட தன்னுடைய முன்னழகை வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டைட்டான உடையில போட்டால் நல்லா வந்து ஆப்பிள் மாதிரி ஜொலிக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் தனியாக தெரியும். ஸோ அந்த டைட்டான ட்ரெஸ்ஸில் முன்னழகு தனியாக தெரியும். ஸோ அதுதான் அவர் வந்து இந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. இந்த வாட்டி நான் வந்து திறந்து காட்ட போகிறதில்ல, மூடி இருந்தாலுமே வந்து என்னுடைய அந்த அமைப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குது, என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீட் அந்த சொல்லலாம். Christmas treat and new year ட்ரீட்டாகவும் வந்து அவருடைய ஃபோட்டோஸ் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் நியூ இயருக்கு இதை விட வந்து டபுள் மடங்காக வந்து ஏதாவது வந்து கொடுப்பார் அப்படின்றத இந்த வீடியோலாம் பார்க்கும். அவருடைய ஷேப் தெரியக்கூடிய வகையில் தான் இந்த ஃபோட்டோஸே இருக்குது. ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய இந்த வீடியோலேயே வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் போடுறதால ஏதாவது இஷ்யூ வருமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். இருந்தாலும் பரவாயில்ல, ரசிகர்களுக்காக, ஃபேன்ஸ்க்காக அவருடைய ஜான்வி கபூருடைய அந்த வடிவம், முன்னழகு வடிவம், பின்னழகு வடிவம், அப்புறம் வந்து அந்த ஃபேஸை வந்து க்ளோஸ்அப்பில் காட்டக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், இந்த வீடியோலேயே போட்டிருக்கோம். பார்த்து தெரிக்க விடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் இருக்குது, மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 70mm 2.0 சேனலில் ஃபேண்டசி ஸ்டோரிஸ், அன்னி கதைகள்லாம் நிறைய போட்டுருக்கோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதையும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள்.